ஆனால் கொசு கடிக்கு அதுலேருந்து எப்படி நம்ம ஓரளவு தற்காத்துக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வசம்பு தூளாக வாங்கிக்கலாம், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கு. பிறகு பச்சை கற்பூரம், நிறைய இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கலாம். நம்ம அந்தளவுக்கு ரொம்பையும் போட்டு மக்களையும் கஷ்டப்படுத்த வேண்டாம், நம்மளும் அதுக்கு தேவையில்லாதெல்லாம் சேர்த்து ஏதாவது பிரச்சனை உண்டாயிடக்கூடாதுன்ட்டு பச்சை கற்பூரம், வசம்பு பொடி தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதை தான் இப்போ வச்சுருக்கோம். பொதுவாக தேங்காய் எண்ணெய் தடவுனாலே உங்களுக்கு கொசு அதிகமாக வராது, கடிக்காது. இது கூட சேரும்போது உங்களுக்கு அந்த வசம்பு நல்ல என்ன சொல்கிறது, அதாவது பூச்சி விரட்டி, அதை நீங்கள் தாராளமாக எடுத்து பயன்படுத்தலாம். நீங்கள் பிள்ளை வளர்த்தி அந்த நிறையா அதுக்கோட மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. உங்கள் வீட்டில் கூட நீங்கள் தூங்கும்போது பூச்சி கிடையாது. சில பேர் சொல்லுவாங்கள்ல, காணாக்கடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, எந்த பூச்சி கடிச்சுன்னு தெரியாது. அந்த மாதிரி பிரச்சனைகளை வராமல் தவிர்க்கணும்னா நீங்கள் படுக்கும்போது உங்கள் தலை, அதாவது தலையணைன்ட்டு இல்லை, உங்கள் பாய் விரிச்சிருந்தீங்கன்னா இல்லாட்டா பெட்டை சுற்றி அந்த வசம்பு தூளை போட்டுடலாம். இல்லைன்னா வசம்பு கட்டையை அந்த குச்சி வாங்கிட்டீங்கன்னா கூட கொஞ்சம் நீங்கள் ஏதாவது அந்த சீவி போட்டிங்கன்னா வசம்பு, அதாவது அந்த பூச்சி இதில் வராமல் பார்த்துக்கலாம். கூடுதலாக ஒரு தகவல், இந்த பச்சை கற்பூரம் அதையும் கூட போட்டிங்கன்னா வராது. எங்கள் வீட்டில் தினமும் நான் அந்த மாதிரி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். அதனால் தூக்கமும் ஒரு நல்ல நிம்மதியாக தூக்கம் வரும். அதுக்குண்டான மருத்துவ குணமும் இருக்குது. அதனால் அதையும் நீங்கள் பண்ணிக்கோங்க.